லுக்கான செய்தி அதிகாரம் ஏழு இயேசு இவற்றை எல்லா மக்களுக்கும் சொல்லி முடித்த பின்பு கப்பர்நாகமுக்கு சென்றார் அங்கே நூற்றுவர் தலைவர் ஒருவரின் பணியாளர் ஒருவர் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார் அவர் மீது தலைவர் மதிப்பு வைத்திருந்தார் அவர் இயேசுவைப் பற்றி கேள்விப்பட்டு யூதரின் மூப்பர்களை அவரிடம் அனுப்பி தம் பணியாளரை காப்பாற்ற வருமாறு வேண்டினார் அவர்கள் இயேசுவிடம் வந்து நீர் உதவி செய்வதற்கு அவர் தகுதியுள்ளவரே அவர் நம் மக்கள் மீது அன்புள்ளவர் எங்களுக்கு ஒரு தொழுகை கூடமும் கட்டி தந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை ஆர்வமாய் அழைத்தார்கள் இயேசு அவர்களோடு சென்றார் வீட்டுக்கு சற்று தொலையில் வந்து கொண்டிருந்த போதே நூற்றுவர் தலைவர் தம் நண்பர்கள் சிலரை அனுப்பி பின்வருமாறு கூறச் சொன்னார் ஐயா உமக்கு தொந்தரவு வேண்டாம் நீர் என் வீட்டிற்குள் அடி எடுத்து வைக்க நான் தகுதியற்றவன் உம்மிடம் வரவும் என்னை தகுதியுள்ளவனாக நான் கருதவில்லை ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும் என் ஊழியர் நலமடைவார் நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன் என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை உள்ளனர் நான் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார் வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார் என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் இவற்றை கேட்ட இயேசு அவரை குறித்து வியப்புற்றார் தம்மை பின்தொடரும் மக்கள் கூட்டத்தினரை திரும்பி பார்த்து இஸ்ரேலரிடத்திலும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என உங்களுக்குச் சொல்கிறேன் என்றார் அனுப்பப்பட்டவர்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அப்பணியாளர் நலமுற்றிருப்பதை கண்டார்கள் அதன் என்னும் ஊருக்கு சென்றார் அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவருடன் சென்றனர் அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர் தாய்க்கு அவர் ஒரே மகன் அத்தாயோ கைம்பெண் அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர் அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பறிவு கொண்டு அழாதீர் என்றார் அருகில் சென்று பாடையைத் தொட்டார் அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள் அப்பொழுது அவர் இளைஞனே நான் உனக்கு சொல்கிறேன் எழுந்திடு என்றார் இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார் இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார் அனைவரும் அச்சமுற்று பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர் அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது யோவானுடைய சீடர் இவற்றையெல்லாம் அவருக்கு அறிவித்தனர் யோவான் தம் சீடருள் இருவரை வரவழைத்து வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறொருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என கேட்க ஆண்டவரிடம் அனுப்பினர் அவர்கள் அவரிடம் வந்து வர இருப்பவர் நீர்தாமா அல்லது வேறொருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என கேட்க திருமுழுக்கு யோவான் எங்களை உம்மிடம் அனுப்பினார் என்று சொன்னார்கள் அந்நேரத்தில் பிணிகளையும் நோய்களையும் பொல்லாத ஆவிகளையும் கொண்டிருந்த பலரை இயேசு குணமாக்கினார் பார்வையற்ற பலருக்கு பார்வை அருளினார் அதற்கு அவர் மறுமொழியாக நீங்கள் கண்டவற்றையும் கேட்டவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள் பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர் கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர் தொழுநோயாளர் நலமடைகின்றனர் காது கேளாதோர் கேட்கின்றனர் உயிருடன் எழுப்பப்படுகின்றனர் ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகின்றது என்னை தயக்கம் பெற்றோர் என்றார் யோவானிடமிருந்து வந்த தூதர்கள் திரும்பிச் சென்ற பிறகு இயேசு மக்கள் கூட்டத்திடம் யோவானை பற்றி பேசத் தொடங்கினார் நீங்கள் எதை பார்க்க பாலை நிலத்திற்கு போனீர்கள் காற்றினால் அசையும் நானலையா இல்லையேல் யாரை பார்க்க போனீர்கள் மெல்லிய ஆடை அணிந்த ஒரு மனிதரையா பளிச்செடும் ஆடை அணிந்து செல்வ செழிப்பில் வாழ்வோர் அரச மாளிகைகளில் இருக்கின்றனர் பின்னர் யாரைத்தான் பார்க்கப் போனீர்கள் இறைவாக்கினரையா ஆம் இறைவாக்கினரை விட மேலானவரையே என நான் உங்களுக்கு சொல்கிறேன் இதோ என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன் அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார் என இவரை பற்றித்தான் மறைநூலில் எழுதப்பட்டுள்ளது மனிதராய் பிறந்தவர்களுள் யோவானை விட பெரியவர் ஒருவரும் இல்லை ஆயினும் இறை ஆட்சிக்கு உட்பட்டோருள் மிகச்சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உங்களுக்குச் சொல்கிறேன் திரண்டிருந்த மக்கள் அனைவரும் வரி தண்டுவோரும் இதை கேட்டு கடவுளுடைய நீதி நெறியை ஏற்று யோவானிடமிருந்து திருமுழுக்கு பெற்றனர் ஆனால் பரிசெயரும் திருச்சட்ட அறிஞரும் அவர் கொடுத்த திருமுழுக்கை பெறாது தங்களுக்கென்று கடவுள் வகுத்திருந்த திட்டத்தை புறக்கணித்தார்கள் பின்னர் இயேசு இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன் இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள் இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு நாங்கள் குழல் ஊதினோம் நீங்கள் கூத்தாடவில்லை நாங்கள் ஒப்பாரி வைத்தோம் நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள் எப்படியெனில் திருமுழுக்கு யோவான் வந்தார் அவர் உணவு அருந்தவும் இல்லை திராட்சை மது குடிக்கவும் இல்லை அவரை பேய் பிடித்தவன் என்கிறீர்கள் மானிட மகன் வந்துள்ளார் அவர் உண்கிறார் குடிக்கிறார் நீங்களோ இம்மனிதன் பெருந்தியனிக்காரன் குடிகாரன் வரி தாண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள் எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார் பரிசெயருள் ஒருவர் இயேசுவை தம்மோடு உண்பதற்கு அழைத்திருந்தார் அவரும் அந்த பரிசையருடைய வீட்டிற்கு போய் பந்தியில் அமர்ந்தார் அந்நகரில் இருந்தார் இயேசு வீட்டில் உணவு அருந்த போகிறார் என்பது அவருக்கு தெரிய வந்தது உடனே அவர் நறுமண தைலம் கொண்ட படிக சிமிழை கொண்டு வந்தார் இயேசுவுக்கு பின்னால் கால் மாட்டில் வந்து அவர் அழுது கொண்டே நின்றார் அவருடைய காலடிகளை தம் கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து நறுமண தைலம் பூசினார் அவரை அழைத்த பரிசேயர் இதை கண்டு இவர் ஓர் இறைவாக்கினர் என்றால் தம்மை தொடுகிற இவள் யார் எத்தகையவள் என்று அறிந்திருப்பார் இவள் பாவியாயிற்றே என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார் இசு அவரை பார்த்து சிமோனே நான் உமக்கு ஒன்றை அவர் தள்ளுபடி செய்துவிட்டார் இவர்களுள் யார் அவரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார் என்று கேட்டார் சீமோன் மறுமொழியாக அதிக கடனை யாருக்கு தள்ளுபடி செய்தாரோ அவரே என நினைக்கிறேன் என்றார் இயேசு அவரிடம் நீர் சொன்னது சரியே என்றார் பின்பு அப்பெண்ணின் பக்கம் அவர் திரும்பி சீமோனிடம் இவரை பார்த்தீரா நான் உம்முடைய வீட்டிற்குள் வந்தபோது நீர் என் காலடிகளை கழுவ தண்ணீர் தரவில்லை இவரோ தம் கண்ணீரால் என் காலடிகளை நனைத்து அவற்றை தம் கூந்தலால் துடைத்தார் நீர் எனக்கு முத்தம் கொடுக்கவில்லை இவரோ நான் உள்ளே வந்தது முதல் என் காலடிகளை ஓயாமல் முத்தமிட்டு கொண்டே இருக்கிறார் நீர் எனது தலையில் எண்ணெய் பூசவில்லை இவரோ என் காலடிகளில் நறுமண தைலம் பூசினார் ஆகவே நான் உமக்கு சொல்கிறேன் இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கோர்ந்தார் குறைவாக மன்னிப்பு பெறுவோர் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர் என்றார் பின்பு அப்பெண்ணை பார்த்து உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார் பாவங்களையும் மன்னிக்கும் இவர் யார் என்று அவரோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்கள் தங்களுக்குள் சொல்லிக்கொண்டார்கள் கொண்டார்கள் அப்பெண்ணை நோக்கி உமது நம்பிக்கை உம்மை மீட்டது அமைதியுடன் செல்க என்றார்